பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
அரியலூர் ஆண்டிமடம் அருகே உள்ள சூரக்குழி கிராமத்தை சேர்ந்தவர் சுமித்ரா. இவர் ஆண்டிமடம் விருதாச்சலம் சாலையில் சூரக்குழி கிராமம் பஸ் நிறுத்தம் அருகே வீட்டின் முன்பு பெட்டி கடை நடத்தி வந்திருக்கிறார். இந்நிலையில் நேற்றிரவு வழக்கம் போல அவரது கடையில் அமர்ந்து வியாபாரத்தை மேற்கொண்டு வந்தார். அப்போது மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்களில் ஒரு நபர் மோட்டார் சைக்கிளில் அமர்ந்து கொண்டு மற்றொருவர் சுமித்ரா கடைக்கு சென்று சிகரெட் கேட்டுள்ளார். சுமித்ரா சிகரெட் எடுத்து கொடுக்கும் சிறிது நேரத்தில் சிகரெட் வாங்க வந்த வாலிபர் சுமித்ரா அணிந்திருந்த தாலி செயினை அறுத்து கொண்டு இரண்டு நபர்களும் சூரக்குழியிலிருந்து ஆண்டிமடம் நோக்கி சென்றுவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் சுமித்ரா தாலி செயின், தாலி குண்டு, காசு உட்பட மொத்தம் ஐந்து பவுன் என கூறப்படுகிறது. இது குறித்து சுமித்ரா ஆண்டிமடம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் நடராஜன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விசாரணையில் ஈடுபட்டனர். அப்போது மோட்டார் சைக்கிளில் வந்தவர்களில் முன்னால் அமர்ந்திருந்தவர் ஹெல்மெட் அணிந்திருந்ததாகவும் ஆரஞ்சு கலர் டிஷர்ட் அணிந்திருந்ததாகவும் பின்னால் இருந்தவர் கருநீல டிஷர்ட் அணிந்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. போலீசார் மர்ம ஆசாமிகளை வலை வீசி தேடி வருகின்றனர். பெட்டி கடையில் இருந்தவரிடம் செயின் பறித்து சென்றது அப்பகுதியில் பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.